Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நீதி முல்லை நாடு சென்று மோகன்ராஜை வெற்றி கண்டார், தோல்வி கண்டாரா தளபதியார்? இதுவரை காணவில்லை, எதிர்பார்க்கலாம்.
அண்ணா, முல்லை நாடை சென்றேன், மோகன்ராஜை சந்தித்தேன், போரில் வெற்றி அடைந்து விட்டார் முப்படை தளபதி ஆளவந்தான்.
மிக்க மகிழ்ச்சி தளபதியாரே, அவன் எங்கிருக்கிறான்?
இதோ அழைத்து வரலாம்.
கைதிகளே கைதிகளே என்னிடம் வாருங்கள், உங்களை காலால் அடிப்பம்பாரு, இல்ல கையால் அடிப்பம்பாரு, காலால் அடிப்பம்பாரு, இல்ல கையால் அடிப்பம்பாரு.
ஐயோ
கைதிகளே கைதிகளே என்னிடம் வாருங்கள்.
நடைய நேரம்தான்.
நேரண்டா இதெல்லாம். மகன்ராஜ் ஆத்திரத்தால் அறிவிழந்து, ஆணவத்தால் மதி இழந்து, தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்த்து லிகிதம் அனுப்பினாய். பார்த்தனையா, உன் கரங்களுக்கு விளங்கிட்டு விட்டு.
மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
மோகன்ராஜ், மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபில பிறந்தவன் தான் இந்த மணிமாறன்.
கெஞ்சிரானப்பா
எப்போது என்னை மன்னித்து சொன்னாயோ உன்னை நான் மன்னித்து விட்டேன். தாய் அன்பு, அவன் கரங்கள் விலங்கு அகற்றி விடு.
எஜமா என்ன எஜமா அப்படி பண்ணிட்டீங்க? நம்ம நாட்டு பட வீரெல்லாம் வந்து ஒரு வாரம் தங்கி மழைன்னு பார்க்காத வெயிலுன்னு பார்க்காத எவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்களோட சண்டை போட்டு சில பேர் காலை எழுந்துக்கிறான், சில பேர் கை எழுந்துக்கிறான், சில பேர் கண்ணே எழுந்துக்கிறான், சில பேர் உயிரே தியாகம் பண்ணிக்கிறான். அவ்வளோ கஷ்டப்பட்டு கைது பண்ணி வச்சுன்னு வந்தான். போதும் விடுன்னு சொல்கிறீங்களே.
மனித பிறவி என்ன தெரியுமா?
ஆ,
ஒரு மனிதன் என்னை மன்னித்து சொன்னால் மறப்போம் மன்னிப்போம், அதுதான் மனிதத்தன்மை.
அதுக்கு தான் எவனுமே அத்தும் பேச்சு கேட்டு சண்டைக்கு போகக்கூடாது. பக்கத்து விட்டு சண்டை போட்டுனா நீங்கள் போகாதீங்க. கேஸில் மாட்டி விட்டு வந்தால் நம்ம தான் வாய்தா கஞ்சி கிடக்கணும். தேவையில்ல குடு. இந்தா இனிமேல் வெள்ளிக்கிழமை கேட்டு போடு.
தளபதியாரே, இன்று நமது நாட்டே முப்பெரு விழா.
மன்னோ, என்ன விழா?
நீ எதிரியை வெற்றிக்கு உனக்கு வெற்றி விழா. எனது மகள் வேல்வெளிக்கின்ற பிறந்த நாள் விழா.
பிறந்த நாள் விழா,
பகமையே இல்லாத நாட்டுக்கு இன்று சுதந்திர தின விழா.
சுதந்திர தின விழா.
எங்க முப்பர விழா நடக்க போகிறது. முதல் விழா இந்நாட்டு தளபதி ஆளவந்தானுக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பெரும் விழாவும் இப்போது ஆடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது. ஓடி வாருங்கள்.
பாம்பே பாம்பே போ, வலைக்குள்ள பூந்துக்கோ.
டேய் டேய்,
ஏய் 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 ஏய், எங்க இருக்குது வேலை?
மழை இங்கேயா இருக்குது?
டேய், என்னடா இதாட்டா போடு போய் பயிலு.
எங்க சந்துக்குதோ அங்க போகுது பாம்பு.
டேய்,
உலகத்திலே எத்தனையோ நாட்டியத்தை பார்த்துருப்பீங்க.
உண்மைதான்.
இப்ப ரெண்டு பேரும் வந்து ஆடினாங்க, எதனா கதைக்குதா?
இல்லை,
ஒரு கதையும் கிடையாது. ஆடினாங்க, ஓட்டாங்க. ஆனா இதெல்லாம் நிறைய கதைக்குது.
என்ன கதை?
நான் மகுடி ஊதுகிறேன், பாம்பு ஆடுகிறது, பாம்பை படுக்க சொல்கிறேன், போக சொல்கிறேன், அது போயிங்குது.
ஆ,
குனி சொல்றேன், குனியுது. தலையில முத்தம் இருக்கிறேன், வலையில பூந்துனா பூந்துக்குது.
போட்டு போய் போட்டு போய்.
இதெல்லாம் பார்த்துக்கிறீங்க. ஆனா இதில் ஒரு அதிசயம் நடந்துக்குது.
என்ன பார்க்கவில்லையே?
அதை நீங்க யாரும் பார்த்துருமா கவனிச்சிருக்க மாட்டீங்க. எல்லா பாம்பையும் நீங்க பார்த்துருப்பீங்க. எந்த பாம்பாவது மலர்ந்துட்டு போய்க்குதா? இந்த பாம்பு போச்சு. இதுதான் உலக அதிசயம்.
எல்லாம் உன்னுடைய லீலைகள், முருகனுடைய லீலைகள்.
ஆமா,
டேய், வந்த பெண்கள் வாயசிக்கவில்லையே.
சரி, அது அவ்வளவுதானே. ஒதுங்கி ஓடி வாமா.
அரச்சார் ஓடிவா.
மன்னா, என்னை வாழ்த்துக்கள் மன்னா.
எங்க ஊர் சரோஜா தேவி தான். ஆமா,
ஐயா, நீங்களும் என்னை வாழ்த்துக்கள்.
வாழ்க வாழ்க.
ஐயா,
வாழ்கமான் கலை தொண்டு இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் இருக்க
அப்படியா?
அவர் வாயை கலராது, மாறு போயினே இருக்கான்.
வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
ஏன்
அவர் வாயை நீ கலராது எப்பவுமே, அம்மானு போயினே இருக்கும்.
அப்படியா?
அது சோகமா இல்லை, அது வரும், அப்பப்போ வரும்.
இல்ல சோகமாக இருக்கின்றாரு நான் வந்த நாளில் இருந்து. அப்படியா? அம்மா, நீங்களும் என்னை வாழ்த்துங்க.
நல்லா இருமா,
அப்பா, நீங்களும் என்னை வாழ்த்துங்க.
நல்லா இருமா.
உங்க அம்மாள் வீட்டுக்காரனா?
தம்பியாண்ட ஒரு வாட்டி போய் வா போ.
அப்படியா?
ஏமா உங்க அம்மாள் வீட்டுக்காரனா அவரு?
ஏன் அப்படி சொல்றீங்க?
அப்பான்னு கூப்பிட்டியா?
ஏங்க, இது என்னங்க முறை பேசுறீங்க? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் போயிடுவேன்.
என்ன தெரியும், நீ அப்பான்னு தானே கேட்டா.
அப்பனா என்ன பெருத்த மாதிரி இருக்காரு.
அப்பானா உங்க அம்மாவை வச்சுங்க, அப்படித்தானே?
மரியாதை மரியாதை.
என்ன மாதிரி நீ தாண்டி அப்பாண்ணா?
யோ, மரியாதை கொடுத்து பேசுறியா?
யோவா என்ன யோ, நான் உங்க பார்த்து வீட்டுக்காரனா நானா?
ஆமா, சரி சரி. யார் இருக்காரு?
நான் காவல்காரன், தம்பியாண்ட போய் அவர் பார்த்துக்காரு உள்ள போ.
ஆ போய் வா.
அவருதான் உன் தம்பியா?
நான் போர் போகிற மிஷின் எங்கிட்ட அனுப்பா.
போட்டு விடு
எங்க நாட்டுக்கு வந்து நீ அனுப்புறியா?
அவருக்கு என்ன முறை எனக்கு?
அங்க போய் கேட்டா தானே தெரியும். டேய், அவரு அந்த நாடு இல்ல, அவரு வேற நாடு.
அப்படியா?
அவரு இங்க வந்துக்கிறாரு.
அப்படியா? சரி சரி, அதெல்லாம் விடுதலைங்க.
ஆ
உங்களை என் பெரியப்பாவை ஏத்துக்கிறேன். வணக்கம் பெரியவரே.
ஆமாம்மா, எனக்கு பெரிய வரத்தான் ஆப்ரேஷன் பண்ணி தோல் மேல பெரியப்பா பெரியப்பாலாம் சொல்லாதுமா, காலம் மாட்டிக்குது.
ஏன் ஏங்க ஏன் தவறா பேசுறீங்க?
அவன் 25 சவரங்கப்பா, என்னால் கட்டி கொடுக்க முடியாதுமா. ஒரு சவரம் 60,000 ரூபாம்மா.
ஆமா. ஆஹா.
25 சவரம் எவன் மாட்டா தாலி இறக்குது. இதே கட்டுங்கிறானுங்க, கொஞ்சமாவது குறைக்கிறானுங்களா? அவன் தான் ஏத்துறான், நீ குறைக்கிறான், குறைக்க மாட்டாங்க. 25 சவரம் என்னடா என்ன வச்சு வச்சு துண்டுறதுக்கா 25 சவரம்?
அப்பா
டேய், இன்னும் தாட்டி 25 சவரம் காட்டுங்க, அவ்வளோதான், கேட்காதீங்கடா. இருங்க. அந்த பொண்ணை வாழ்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, நீங்கள் போட்டு கல்யாணம் பண்ணி வாங்கடா.
அப்பா
காலம் மாறுது, என்ன பண்றீங்க?
அப்பா
இதுல கௌரவம் வேற. 25 சவரம் போடலன்னு வச்சுக்கோ, அவன் அசிங்கமாக பேசுவாங்களாம். ஏய், இதுவாது பரவாயில்ல, இன்னொன்று வரான் இரோ போண்டா, அதை வாங்கி கொடுத்தா ஒழுங்கா ஓட்டுறாங்களா? ரோட்டில் போகுது, இந்த வீல் அந்த பக்கம் போகுது, அந்த வீல் இந்த பக்கம் போகுது. அப்புறமேட்டு பார்த்தா அவன் கேணி காலில் நட்டு கிடக்குறான். அது போலாம் தேவையில்லை.
அப்பா, எனக்கு இன்னொன்னு ஒரு சின்ன ஆசை.
அப்பாவா மோ, நீ கேளுமா, உனக்கெல்லாம் தெரியும், கேளு.
எனக்கு போறதா போறீங்க, அதெல்லாம் எனக்கு வேணாம்.
என்ன அந்த கோயில் ஓணுமா எழுதி வைக்கிறேன். வேற நான் ஏரி ஓணுமா எழுதி வைக்கிறேன்.
அதெல்லாம் வேணாம், அதுவும் வேணாம்.
தார் ரோடு ஓணுமா எழுதி வைக்கிறேன். வேற என்ன தான் ஓணும் கேளுமா.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நான் வந்தாலும் எதுக்கு நீங்க புலம்புறீங்க?
ஆமாம்மா, எனக்கு புலம்புற வேலை தான் எனக்கு, வேற வேறையே கிடையாது எனக்கு.
சரி சரி, எனக்கு நகை போடுறேன்னு சொன்னீங்களே, எனக்கு 916 போடுங்க.
ஆமாம், 916 நீங்களே ஒரு 916 தான். உங்களுக்கு என்னமா நான் வேற போகிறது? தங்கத்துக்கு ஈடாக நீங்கள் கேறீங்கம்மா.
ஆமா
ஆமாம், தங்கத்துக்கு ஈடாக நீங்கள் கேறீங்க.
ஆமா, வேற பின்ன பம்பா இதெல்லாம்.
வேற என்ன, அந்த ஆண்டவன் படைப்பில் எல்லாத்தையும் தரான் உங்களுக்கு, எல்லாத்தையும் தரான். காலு கிலோ காலு கிலோ ஏற்றிட்டு வந்துடுறீங்க. நாங்கள் என்ன பண்ணுறது பாவம். அந்த ஆண்டவன் கொடுக்குறோம் ஐவான் போலக்குது.
என்ன படுது வீதியில் விளையாட்டு.
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
உலகத்தே கிடையாது.
அப்பா எனக்கு சோகமா இருக்குப்பா.
ஆமாம் பரவாயில்ல, நீ அழுவாதுமா, நீ பிரச்சனை தான் முடிஞ்சு போச்சு வந்து அப்புறமேட்டா கிடக்கு. சரி அது விடு. ஆ, அவ ஏற்கனவே முடிச்சிட்டாவா?
அப்பா, அந்த சங்கமி பொண்ணு இருக்காளே, என்னத்த முடிச்சு நான் சொல்றது கேளு. என்னுடைய நிலைமையே தெரியாம நீங்க பேசுறீங்க. அந்த பொண்ணு இருக்காளே, நான் நேத்து பார்த்தேன்.
சொல்லுமா, என்னம்மா? ஆமாம். ஆ ஆ ஆ ஆ லட்டு ஆ ஆ ஆ வெயிருக்குது தோன்றா.
ஜாங்கிரி, பூந்தி, ஹல்வா, ஸ்வீட்டு, லட்டு, பால்கோவா இதெல்லாம் சாப்பிட்றப்பா.
என்ன
உங்ககிட்ட வந்து சொன்ன பாரு,
சார் சார் நான் தப்பாக சொல்லிட்டேன், வாய்க்குது தோன்றா.
எதுல விட்டேன்?
அதில் தான் விட்டேன்.
சரி சரி அப்பா.
முகத்தால் பிடிச்சிக்கினீங்களா எல்லாம்?
ஏண்டி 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 பொண்ணு சங்குமி, யாரையும் உனக்கு அதெல்லாம் கொடுத்ததுன்னு கேட்டேன்.
நானா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆட வச்சு படிச்சிருப்பாங்க துண்ணுங்கிறா, அதுக்கு என்னப்பா?
ஏண்டி பொண்ணு, எங்க அப்பா செத்துட்டாரு, அதனால இந்த பலகாரம்லாம் நான் சாப்பிட்றேன்னு சொல்றப்பா. அப்பா ஆமா, நீ எப்ப சாவே?
ஆ ஆ அடி பாவி, பலகாரம் துண்டுறதுக்கு நான் சாகணுமா?
என்ன தவறாம கேட்டேன் நானு? ஆமா
எப்பா இதுக்கு தான் சொல்றது. ஏன்னா செத்தா கூட அவ்வளோ துண்டு வச்சு படைக்காதீங்க, இதே கேட்பாங்க ஓட்டேன். ஏம்மா உனக்கு பலகாரம் தானே, நான் வாங்கி தரேன், நீ வா.
ஆம். அப்புறம் அந்த கெரோட்டு கோயம்பு.
ஐயோ கரெக்டு வாங்கி தரேன், சூப்பராக வாங்கி தருவான். அது நான் உங்குதா பையில் வாங்கி வச்சுதா.
அப்படியா?
சரி சரி, நான் அப்புறம் செஞ்சு தரேன்.
ஆமாப்பா.
இங்கே என்ன நடக்குன்னு தெரியாது பேசிக்கிறேன்.
ஆஹா, என்னை எதற்காக அழைத்தீர்கள்?
இங்கே 30 ரூபா நடக்குது.
அப்படியா?
ஆமாம், இலவசமாக பிறந்த நாள் விழா, தளபதிக்கு வெற்றி விழா, இந்த நாட்டுக்கு சுதந்திர விழா.
யார் யாருக்கு என்ன விழா? ஆஹா, இளவரசி அம்மா காணுமே.
பாத்ரூம் போய்ப்பாங்க. ஆமாம், அதனால் சிறப்பாக நாட்டி தாடு.
சரி சரி, நான் ஆடினால் என்ன கொடுப்பீர்கள்?
என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன். உனக்கு ஏன் அந்த காலம் நாட்டு கேளு.
அப்பா, எனக்கு குண்டா கொடுத்தா என்னால பிடிக்க முடியாது.
ஆ வேற என்னம்மா?
நல்லா நீட்டா கொடுத்தீங்கன்னா அதை பிடிச்சிட்டு தாரேன் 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 தாரேன்னு போயிட்டு வருவேன்ப்பா.
ஆ ஆ இவர் ஏற்கனவே ஒரு பழைய பங்களா ஒன்றுச்சு, பெரிய தூளம் ஒன்றுக்கு இது அவுத்து, அதை ஒன்றா எடுத்து தரேன், ஒன்றா இசும்போ.
ஆயா அப்பா
இறங்காத, எந்த காலத்துல இருக்கிற இன்னும்
ஆயாப்பான்னு
அப்பா
பங்களால? இப்பெல்லாம் கட்டடமே வேறுடா, பழைய பங்களா.
பழைய பங்களான்னு சொன்னேன். ஆ ஆ ஆ ஆ அப்போ புது தூளம் ஒன்றுக்கு இது.
அப்பா, அது எனக்கு வேணாம், அது பழசு. நான் இங்கே யாராச்சும் நான் டிசைட் பண்ணட்டுமா?
இங்கேயா? இங்கே யார் டீச்சர் ஒருத்த உக்காந்துங்கிறான்.
அது வேணாம், அது பிஞ்சி முத்தந்தான்.
ஆ பிஞ்சா என்னப்பா அவனுக்கு?
அப்படியா?
ஆ ஆ சிறப்பா ஆடு, கமான்.
சரி, நான் ஆடட்டுமா? எப்படி தெரியும்? எப்படி தெரியுமா?
ஆடுமா ஆடு.
ஆலோலம் பாடும் கண்ணனே பாடாத வாழ
பட்டது போலே பல்பரிசே
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிசி முத்து புட்டா பெண்ணரசி புட்டது ஏண்டி என் மனசி தெம்மாங்க பாட்டு பாடிட்டு ராசா கும்பல பூத்தி குழுங்கோரோசா தெம்மாங்க பாட்டு பாடிட்டு ராசா கும்பல பூத்தி குழுங்கோரோசா
நாட்டி
பேரை எடுத்து பாட்டு பாடிக்குமே உங்களத்தான் கண்ணு வச்சு உடனே நானே சொல்லி ஓடுது பாரி தேசமெங்கும்.
ஒன்றை எண்ணி கண்ணி மனம் ஓடுது பாரு.
ஓடு காரி விஷமெங்கும் கிழக்கா கண்ணே புட்டா உள்ளுக்குள் ஏதோ தங்கம் பொங்கும் உலக உலகமெனே போதும் நான் சேர்ந்தா போதுமா போதும் உலக உலகமெனே போதும் நான் சேர்ந்தா போதுமா போதும். காலம் இருக்கு ஒரு நாடகம் இருக்கு, நாடகம் முடிக்க ஒரு யோகம் இருக்கு. விட்ட குறை கொட்ட குறை உன்னோடு ஒண்ணு நான் சேர்ந்தது.